natrinai padal. குறிஞ்சி ஊர் வினாவோ தோழி பாடலின் விவரங்கள். திணை குறிஞ்சி. துறை. பாடியவர் கபிலர். பாடப்பட்டவர். அருங்கடி அன்னை காவல் நீவு பெருங்கடை இறந்து மன்றம் போகி பகலே பலரும் காண வாய் விட்டு அகல்வயற் படப்பை அவன் ஊர் வினவி சென்மோ வாழி தோழி பல் நாள் கருவி வானம் பெய்யாது ஆயினும் அருவி ஆர்க்கும் அயம்திகழ் சிலம்பின் வான் தோய் மாமலைக் கிழவனை சான்றோய் அல்லை என்றனம் வரற்கே. தோழி வாழ்வாயாக பல்நாள் கருவி வானம் பெய்யாது ஆயினும் அருவி ஆர்க்கும் அயம்திகழ் சிலம்பின் நெடுநாள் காறும் மின்னல் முதலாகிய தொகுதியையுடைய மேகம் மழை பெய்யா தொழிந்தாலும் அருவியொலி மாறாது பெருகி வருகின்ற நீர் விளங்கிய பக்கமலைகளையுடைய ஆகாயத்தின் மீதுயர்ந்த பெரிய மலைநாடனை நெருங்கி நின்னையடைந்த எம்மை நீ கைவிடுதலானே சால்புடை எல்லை என்று கூறினேமாகி மீண்டு வருதற்கு அருமையாகிய காவலைச் செய்துடைய அன்னையினது காவல் கடந்து பெரிய தலைக்கடை வாயிலையும் நீங்கி ஊர்ப்பொதுவாகிய அம்பலத்தினை யடைந்து பகற்பொழுதிலே பலருங் காணுமாறு யாங் கொண்டிருந்த நாணினை விடுத்து அகன்ற வயல் சூழ்ந்த கொல்லைகளையுடைய அவனது ஊர் எவ்விடத்து உளதென்று வாயால் வினவியறிந்து சென்று வருவோமோ ஒன்று கூறுவாயாக. தோழி தலைமகன் சிறைப்புறத்தானாக தலைமகட்கு உரைப்பாளாய் ஏற்பழித்து இன்னது செய்தும் என்பாளாய்ச் சொல்லியது. natrinai padal தலைவியின் ஏக்கத்தையும் துணிவையும் சித்தரிக்கிறது. தோழியிடம், தோழி, அவன் நாட்டில் மழை இல்லாவிட்டாலும் அருவி ஒலிக்கும் மலைநாட்டைச் சேர்ந்தவன். அவன் நம்மை கைவிட்டதால் சான்றோன் இல்லை என கடிந்து கொள்ள வேண்டும். அதற்கு அன்னையின் காவலை மீறி ஊர் அம்பலத்தில் பலரும் காணும்படி அவன் ஊரை விசாரித்து செல்லலாமா என்று தலைவி கேட்கிறாள். தலைவன் சிறைப்புறத்தானாக இருக்க தலைவி ஏற்பழித்து பேசுவதாக பாடல் கூறுகிறது. தலைவியின் துணிவும் ஆற்றாமையும் விரக்தியும் கலந்த மனநிலையை இப்பாடல் உணர்த்துகிறது.